லண்டனில் இருந்து கொண்டு சென்னையில் கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்ட கும்பலை கைது செய்துள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
போதைப் பொருளை ஒழிக்க மாநகர போலீசார் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். போதைப் பொருள் வியாபாரிகள் தொடங்கி அவர்களுக்கு உடந்தையாக இருந்த போலீசாரும் கைது செய்யப்பட்டது சமீபத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. போலீசார் பல நடவடிக்கை எடுத்தாலும் குற்றவாளிகளும் போலீசார் யோசிக்காத பல்வேறு வழிகளில் போதைப் பொருளை கடத்தி விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை சூளைமேட்டில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த கஞ்சா வியாபாரிகளான ஆகாஷ் மற்றும் அவரது கூட்டாளி கோகுல் என இருவரை கைது செய்தனர். சாதாரண கஞ்சா வியாபாரிகள் என நினைத்து விசாரித்த போலீசாருக்கு அவர் பின்னால் இருந்த இன்டர்நேஷனல் நெட்வொர்க்கை பார்த்து போலீசாரே அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஆகாஷ் செல்போனை சோதனை செய்தபோது அதில் மயிலாப்பூரைச் சேர்ந்த அசோக் என்பவருக்கு இருபதாயிரம் ரூபாய் அனுப்பியது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சந்தேகமடைந்த போலீசார் அசோக்கிடம் தீவிர விசாரணை நடத்தினர். அதில் அசோக்கின் தாய் சுதா லண்டனில் ரிஜீஸ் என்பவரது வீட்டில் வேலை பார்த்து வருகிறார். தாய் மூலம் ரிஜீஸிடம் அறிமுகமாகி இருக்கிறார் அசோக். இதனைத் தொடர்ந்து ரிஜீஸ் கொடுத்த சீக்ரெட் சிக்னலை தொடர்ந்து பலரின் மூலமாக அசோக்கிற்கு ஏராளமான ஹவாலா பணம் வந்திருக்கிறது. அசோக்கிற்கு வந்த பணம் மயிலாப்பூரில் வாசனை திரவிய கடை நடத்தி வரும் முகமது ஷாவுக்கு செல்வதை கண்டுபிடித்த போலீசார் அவரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து அவரது கடையில் சோதனை நடத்தியதில் கணக்கில் காட்டப்படாத முப்பது லட்சம் பணம் மற்றும் நூற்று ஐம்பது கிராம் தங்க கட்டிகளையும் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் லண்டனில் உள்ள ரிஜீஸும் மயிலாப்பூரில் உள்ள முகமது ஷாவும் ஹவாலா பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதும் அதன் மூலமாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் தெரிய வந்திருக்கிறது. போலீசாருக்கு தங்கள் மீது எந்த சந்தேகமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அசோக்கை ரிஜீஸ் பயன்படுத்தியதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் லண்டனில் இருந்து கொண்டே சென்னையில் கஞ்சா விற்பனை செய்ய ஆட்களை நியமித்து விற்பனையை நடத்தி வந்த ரிஜீஸ் மீது வழக்கு பதிவு செய்ய போலீசார் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அசோக் மற்றும் முகமது ஷாவையும் போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக பிற மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள், அருகில் உள்ள மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் கைதாகி வந்த நிலையில் இன்டர்நேஷனல் நெட்வொர்க்குடன் இணைந்து சென்னை நகரில் கஞ்சா வியாபாரம் செய்தது போலீசாரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.